ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சென்ற காணொளியில் லக்ஷ்மி கடாட்சம் 16 பேர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். இந்த காணொளியில் அந்த அத்தனை பேர்களையும் நம்ம வீட்டில் நிரந்தரமாக நிலைத்திருக்க செய்ய அந்த மகாலட்சுமியிடம் வரமாக பெறக்கூடிய ஒரு நாள் வரலட்சுமி நோன்பு. அந்த நோன்பு, அந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்படி வழிபாடு செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்றத இந்த காணொளியில் பார்க்கலாம். அதாவது ஆடி அமாவாசை முடிந்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில தான் வந்து இந்த வர மகாலட்சுமி நோன்பு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அது சில வருடங்கள் ஆடி மாதம் வரும், ஒரு சில வருடங்கள் ஆவணி மாதமும் வரலாம். இந்த குரோதி வருஷத்தில் ஆடி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 16/8/2024 அன்னைக்கு வர மகாலட்சுமி நோன்பு நம்ம கொண்டாட போகிறோம். அன்னைக்கு வந்து காலையில் 9:41 வரைக்கும் ஏகாதசி திதி, அதுக்கு பிற்பாடு துவாதசி திதி. 12:44 வரைக்கும் மூல நட்சத்திரம், அதுக்கு பின்னாடி பூராட நட்சத்திரம். இந்த வருடத்தினுடைய சிறப்பே இதுதான். வரல மகாலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஏகாதசி, துவாதசி, பூராட நட்சத்திரம் இது மூணுமே இணைஞ்சி வர்றதுனால அந்த மகாலட்சுமியை வழிபாடு செய்வதனால் நமக்கு அந்த 16 பேர்களையும் வரமாக தந்து நமக்கு அருட்கடாட்சம் செய்வாள் என்பதுதான் உண்மை. நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செய்வோம். அந்த வரலட்சுமி நோன்பு வெள்ளிக்கிழமை வருது. இப்போ நம்ம வந்து எப்படி நம்ம வீட்டில் வந்து ஒரு விசேஷம்னா முன்னாடி நாளே நம்ம உறவினர்கள் விருந்தாளிகள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து அன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் கலந்து பேசி கொண்டாடி அது ஒரு ஆனந்தமாக கொண்டாடுவோமோ, அந்த மாதிரி இந்த வரல மகாலட்சுமி நோன்பு வெள்ளிக்கிழமை நம்ம கொண்டாடுறோன்னா வியாழக்கிழமை மாலை பொழுதுலேயே நம்ம வந்து தேவியை நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும். அதாவது அது எந்த டைமில் கூப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசுமாடுகள் எல்லாம் ஆயர்பாடியிலிருந்தே வந்து அந்த நேரத்தை வந்து ரொம்ப நல்ல நேரமாக சொல்லுவாங்க. அதாவது பசுமாடுகள் எல்லாம் காலையில் உணவு தேடி போனதுக்கு பின்னாடி தன்னுடைய இருப்பிடங்களுக்கு மாலை பொழுது அந்த சேரும் சகதியுமா அந்த புழுதியெல்லாம் தூசியெல்லாம் தட்டிக்கிட்டு அந்த பசுமாடு வந்து இருப்பிடம் வந்து சேரக்கூடிய ஒரு பொழுது வந்து நல்ல புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் வியாழக்கிழமை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த நேரத்தில் அந்த மகாலட்சுமி தாயாரை ஒருத்தர் அந்த மகாலட்சுமி தேவியோட படத்தையோ அல்லது அந்த கலசத்தையோ அவங்க எப்படி வழிபாடு செய்கிறாங்களோ, அவங்களுடைய மரபு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி செய்யலாம். புதுசாக செய்கிறவங்க நான் இந்த முறை தான் செய்கிறேன் அப்படின்றவங்க கலசத்தோடு கூடி இருக்கிற அந்த மகாலட்சுமி ஃபோட்டோ அல்லது வீட்டில் அவங்கக்கிட்ட இருக்கிற லக்ஷ்மி ஃபோட்டோ எதுவாக இருந்தாலும் பூமாலையெல்லாம் போட்டு பூ சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வீட்டில் வாசல்லேருந்து நிலவாசல்லேருந்து உள்ளார கூட்டிகிட்டு வர்ற மாதிரி வருவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க அந்த லக்ஷ்மி தாயாருக்கு தாயே வாமா எங்கள் வீட்டில் நிறைஞ்சி இருமான்னு சொல்லி ஆரத்தி எடுத்து அந்த தாயாரை வரவேற்று எந்த இடத்துல நம்ம பூஜை செய்ய போகிறோமோ அந்த இடத்துல வச்சு உடனே அந்த வியாழக்கிழமை அன்னைக்கே தாயார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா? இப்போ எப்படி நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்களுக்கெல்லாம் தண்ணி நீர் மோர் கொடுத்து நம்ம உபசாரம் செய்கிறோமோ அதே மாதிரி அம்மா தாயே எங்கள் வீட்டில் வந்திருக்கிற எங்கள் வீடு நிறைஞ்சிருக்கு, உனக்கு இதை நான் அது நெய்வேத்தியமாக தரேன்னு சொல்லி வியாழக்கிழமை சாயந்தரமே ஏதாவது பிரசாதம் மாதிரி செஞ்சு சாமிக்கு படைச்சி நம்ம சாப்பிடலாம். இப்போ தாயார் நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிட்டாங்க. காலையில் எழுந்திருச்சு வைகறை பொழுதுல எழுந்து வாசலில் கோலம் போட்டு மாவிளை தோரணமெல்லாம் கட்டியிருப்போம். எல்லா அலங்காரமும் பண்ணி நம்ம பூஜை செய்யக்கூடிய அந்த இடத்தையும் நல்லா அலங்காரம் பண்ணி கலசம் வச்சு செய்கிறவங்க கலசமே வச்சுக்கலாம். அந்த கலசத்தில் வந்து அரிசி எல்லாம் போட்டு சில பேர் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணீர் வச்சுமே கலசம் வைப்பாங்க. அந்த கலசத்தில் கண்டிப்பாக மாவிளை வைக்கணும். மாவிளை வச்சு அந்த முகம் வச்சு அலங்காரம் செஞ்சாலும் சரி, இல்லை அது தேங்காய்க்கு வந்து மஞ்சள் சந்தனம் போட்டு வச்சு அலங்காரம் முகம் மாதிரி அடையாளம் செஞ்சு அதுக்கு வந்து புடவையெல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். வெத்தலையில் முதல்ல ஒரு மஞ்சள் பிள்ளையார் வச்சு மஞ்சளுக்கு வந்து பூஜை பண்ணி ஓம் கணபதியே நமக அப்படின்னு உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அதை சொல்லி பூஜை பண்ணி அந்த கணபதி பூஜையோடு வந்து அவங்களுக்கு ஒரு விளக்கு வச்சுட்டு ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறமா கலசத்துக்கு பூஜை செய்வோம். கலசத்துக்கு பக்கத்தில் நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது குத்து விளக்கோ எது இருந்தாலும், குத்து விளக்காக இருந்தால் 5 முகமும் ஏற்றி அந்த குத்து விளக்குக்கும் ஒரு பூஜை பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு பூஜை பண்ணலாம். மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது தாமரையில் தான் வந்து தேவியானவள் இருப்பாள். அதனால் தாமரைப்பூ இருக்குதுன்னு வச்சுருக்கிறவங்க தாமரைப்பூ வச்சுக்கலாம். இல்லைன்னா மல்லிப்பூ, வாசனை நிறைந்த மலர்கள், செண்பகம், எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவால் அலங்காரம் பண்ணலாம். அந்த வாசனை மஞ்சள், குங்குமம், சந்தனம், வாசனை பொருட்கள், வாசனை பூக்கள் எல்லாம் வச்சு உங்களுக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி ரசிக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரியெல்லாம் அன்னைக்கு அலங்காரம் பண்ணி ரசிக்கலாம். எல்லாம் பண்ணி அப்புறம் அந்த கலசத்துக்கு இல்லைன்னா அந்த மகாலட்சுமி ஃபோட்டோக்கு எது நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதுக்கு வந்து தீப தூப ஆராதனைகளெல்லாம் காமிச்சிட்டு கூடவே வந்து அந்த மஞ்சள் கயிறு வச்சு கட்டுவாங்க. அந்த மஞ்சள் கயிறு வச்சுருந்தா அதுக்கும் ஒரு தூப தூப ஆராதனைகள் எல்லாம் காமிச்சிட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம், கனகதாரா சோத்திரம் சொல்லலாம். எதுவுமே தெரியலையா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு கூட ஒரு 108 வாட்டி இல்லை 9 வாட்டி உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அதை சொல்லலாம். எளிமையாக செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் எளிமையாக செய்யலாம். ஆனால் அருள் கடாட்சம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அந்த தாய் புரிவாள். அது இப்போ வந்து எதுவுமே எனக்கு சொல்ல தெரியலம்மா அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமால் மார்பை அலங்கரித்து கொண்டிருக்கும் மகாலட்சுமி தாயே, சங்கு சக்கர கதா நாயகியே, உன் திருவடிகளே சரணம். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் என்றைக்கும் நிறைஞ்சு இருக்கணும், எங்களுக்கு 16 செல்வங்களும் நிலச்சி நீ கொடுக்கணும், உன் அருளால் நான் நிறைவான ஒரு வாழ்வு வாழணும்னு சொல்லி அந்த சாமியின் பாதத்தில் வந்து ஒரு பூவை வச்சு இல்லைன்னா ஒரு அட்சதையை வச்சு பூஜை பண்ணிட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த தாயார் காது கொடுத்து கேட்பா. அவங்கள வந்து ஏதோ எட்டி நிற்கிறாங்க, அவங்க ஏதோ வராங்க அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். குடும்ப நபர்களில் அவங்களும் ஒருத்தன், அவங்கக்கிட்ட சுத்தபத்தமாக போய் சுத்தமான மனசில் தாயே அப்படின்னு சொல்லி உங்கள் கோரிக்கையை சொன்னால் போதும், ஓடோடி வந்து உங்களுக்கு அருட்கடாட்சம் புரிபவள் தான் இந்த மகாலட்சுமி தாயார். அந்த தாயார் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருக்காங்களோ, எந்த வீட்டில் பெண்கள் நேர்மறை சிந்தனையாக இருக்காங்களோ, எந்த வீட்டில் பெண்கள் அடுத்தவர்களை குறை சொல்லாமல் மனநிறைவோடு இருக்கிறத அனுசரிச்சுக்கிட்டு எந்த சூழ்நிலை வந்தாலும் குடும்ப நபர்கள்கிட்ட கடிஞ்சு பேசாமல் கோபம் காட்டாமல் இன்முகத்தோட எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வராங்களோ, எதுவாக இருந்தாலும் குடும்பத்தை அரவணைச்சி சந்தோஷமாக முகமலர்ச்சியோடு இருக்காங்களோ, அவங்க வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயானவள் வீற்றிருப்பாள், நிரந்தரமாக இருப்பாள் அப்படின்றது தான் நிஜம். இப்போல்லாம் சில பேர், நிறைய பேர் பார்க்குறேன், அதாவது அப்பார்ட்மெண்ட் கல்ச்சரில் கோலம் போட முடியாது. ஆனால் அந்த வீட்டில் ஒரு பூஜை அறைன்னு ஒரு சின்ன இடத்துல ஒரு 4 நட்சத்திரம்னா ஒரு கோலம் போடலாம். அதே மாதிரி காலையில் குளிச்சுட்டு இந்த பொட்டு வைக்கிறதுல கூட ஒரு சிலருக்கு அவ்வளோ சங்கோஜம் இருக்குது. மஞ்சள் பூசி குளிக்கணும்னு சொல்லுவாங்க, பொட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க, சின்னதாக ஒரு குங்குமம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எளிமையாக செஞ்சாலே போதும், நம்ம வீட்டுக்கு அந்த மகாலட்சுமி தாயார் வந்துடுவாங்க. ஆனால் அதை கூட சில பேர் செய்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. அப்படியெல்லாம் யோசிக்கவே, நம்ம குடும்ப பொறுப்புன்னு வந்துட்டோம், நம்ம குடும்பத்தை வழி நடத்தி செல்கிற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா நேரமும் முகமலர்ச்சியோடு இருந்தால் போதும். எது வந்தாலும் அந்த தாயார் நம்மளை காத்தருள இருக்கிறாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தால் போதும். எந்த சூழ்நிலையும் கண்ணீர் விடக்கூடாது. அதே மாதிரி குழந்தைங்களை, வயதானவர்களை, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்கள மனசு சலிச்சு பேசவே கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நமக்கு நம்ம தாயார் இருக்கா அப்படின்னு நினச்சி எல்லா சூழ்நிலைகளையும் இன்முகத்தோடு கடந்து செல்லும் ஒரு வீடு இருக்குமானால் அந்த வீடு பூர்ணமான லக்ஷ்மி கடாட்ச வீடு. அந்த வீட்டு பெண்மணியிடம் லக்ஷ்மி கடாட்சி என்னைக்கும் நிலைச்சிருப்பான்றது தான் உண்மை. அதுக்கு ஒரு நன்றி சொல்கிற நாள் தான் இந்த வரலட்சுமி நோன்பு. அதே மாதிரி இப்போ வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு தாயாரை கூட்டிகிட்டு வந்துட்டோம். வெள்ளிக்கிழமை காலையில் பூஜையும் பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நெய்வேத்திய பொருட்களையும் வச்சிட்டோம். இப்போ நெய்வேத்திய பொருட்களை வச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ எந்த நேரத்தில் செய்யணும்னு சொல்லணும். இப்போ காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7:30 மணி நல்லா இருக்குது. அதை விட்டோம்னா 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் நல்லா இருக்குது. காலையில் என்னால் செய்ய முடியல, வேலைக்கு போகணும், அது மாலை பொழுது வந்து தான் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு 3 மணிலேருந்து 4 மணிக்கு ஆரம்பிச்சுட்டு 5 மணிலேருந்து 6 மணிக்கு முடிக்கலாம். அந்த நேரமும் நல்லா இருக்குது. ஆனால் 2 நேரமும் அந்த தாயாருக்கு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு.
வெள்ளிக்கிழமையும் நிறைஞ்சி நம்ம வீட்டில் அந்த பூஜையை பண்ணியாச்சு, இல்லை தாயாரோட இருந்தாச்சு, தாயாரோட பேசியாச்சு. அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் புனர்பூஜை செய்ய போகிறோம். புனர்பூஜை செய்கிறதுக்கு உகந்தமான நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார அந்த புனர்பூஜையை செஞ்சுட்டு அந்த கலசத்தை நகர்த்தி நம்ம வீட்டு சமையல் அறையில் வச்சிடலாம். அல்லது 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது. அந்த நேரத்துலையும் அந்த கலசத்தை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த சாமி படத்தை வச்சு கும்பிடுறவங்களுக்கு அந்த சனிக்கிழமை காலையில் அந்த பூஜையை முடிச்சுட்டு ஒரு அந்த தீர்த்தத்தை எடுத்து சாமி பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு, எங்கள் வீட்டில் வந்து 3 நாள் நிறைந்து இருந்ததுக்கு நன்றி தாயே, எங்கள் வீட்டில் பரிபூர்ணமாக என்றைக்கும் லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லி கும்பிட்டா போதும். அந்த தாயானவள் நம்ம வீட்லேயும் நம்ம மனசுலையும் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சி இருப்பாங்க. இப்போ இந்த வாரம் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில தாராளமாக செய்துக்கலாம். இந்த லக்ஷ்மி தேவியானவள் நமது தாயார், அவள் நம்மளுடைய குற்றங்களை பொறுத்தருள்பவள். நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சுத்தமான மனசோட சுத்தமான எண்ணத்தோட தாயேன்னு அவங்கள வழிபாடு செய்தால் போதும். 16 பேர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு நிறைஞ்சு இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.